நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி.
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? ஆரோக்கியமாக இருக்கிறீங்களா? கட்டாயமாக நீங்கள் நலமோடு வளமோடு மகிழ்ச்சியோடு ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் அருட்தந்தையர்கள் திருப்பலியிலும் மாதா தொலைக்காட்சி பணியாளர்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஆராதனை வேளையிலும் ஜெபித்து கொண்டுதான் இருக்கிறோம். அதனால் நம்முடைய மாதா தொலைக்காட்சி குடும்பம் வெறும் குடும்பம் அல்ல, இது ஒரு ஜெபிக்கின்ற குடும்பம் இல்லைங்களா? அதனால் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்கள் எங்களுக்காக எப்பொழுதும் ஜெபித்து கொண்டிருங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய யூபிலி ஆண்டு 2025ஆம் ஆண்டு யூபிலி ஆண்டு இல்லையா? அந்த ஒரு யூபிலி ஆண்டு பயணத்தில் இருக்கிறோம். அப்புறம் மாதா தொலைக்காட்சிக்கு ஒரு முக்கியமான ஒரு பயணம் என்ன அப்படின்னா 10ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா கொண்டாட போகிறோம். இப்படி நிறையா கொண்டாட்டங்கள் வருகின்றன. இந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் எதற்காக? ஆட்டம் பாட்டம் போடுவதற்காகவா? வெறும் கொண்டாட்டம் கொண்டாட்டத்திற்காக அல்ல, மாறாக நாம் செல்கின்ற அந்த பயணத்தை சீர்தூக்கி பார்ப்பதற்கு, நம்ம எந்த லட்சியத்தை எந்த இலக்கை கொண்டு ஆரம்பித்தோமோ அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோமா என்று நம்முடைய வாழ்வை மறு பரிசோதனை செய்து பார்க்கிறோம். வேறு ஒன்றும் இல்லை. அப்படித்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக தன்னையே கொடுத்தார். அவரை வைத்து கத்தோலிக்க திருஅவை 2025 ஆண்டுகள் பயணத்தை மேற்கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. அப்போது 2000 ஆண்டாக கொண்டாடிக்கிட்டு இருந்தோம், 2025வது ஆண்டை எட்டப் போகிறோம். அப்போது அந்த இறையாட்சி பயணம் எப்படி போயிட்டுருக்கு? மாதா தொலைக்காட்சி அப்படிதான். மாதா தொலைக்காட்சி இல்லந்தோறும் இறையாட்சி என்ற விருது வாக்கோடு இந்த பயணத்தை 2014ஆம் ஆண்டு தொடங்கி இதோ 10வது ஆண்டிலே சென்று கொண்டிருக்கிறது இல்லைங்களா? அப்போது இந்த பயணம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது? மக்களை சென்று சேர்ந்திருக்கிறதா? மக்களுக்கு பிடித்திருக்கிறதா? மக்கள் பயன் பெற்று கொண்டிருக்கிறார்களா? அதற்காகத்தான் இதெல்லாம் வந்து நம்முடைய பயணங்கள் வந்து சரியான பயணங்கள் அந்த இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றனவா என்று நம்ம சுய பரிசோதனை எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து என்ன பண்ண முடியும், அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நாம் கடந்து செல்லும் பொழுது தவறுகளை திருத்தி கொண்டு நாம் செல்ல முடியும். இன்னும் நிறைய பேர் சேர்ந்து வரணும். இது வந்து ஏதோ தனியாக செல்லக்கூடியதில்லை. நம்முடைய கத்தோலிக்க திருஅவை ஏதோ ஒருத்தரை மையப்படுத்தியது அல்ல, எல்லோரும் இணைந்தது தான் திருஅவை. நானும் நீங்களும் சேர்ந்தது தான் திருஅவை. மாதா தொலைக்காட்சி அதே போல தான். இந்த குடும்பம் அப்படிங்கிறது ஏதோ ஒருத்தரை மையப்படுத்தியதல்ல, எல்லோரும் இணைந்திருப்பது தான் குடும்பம். ஒருவர் மற்றவருக்காக ஜெபிக்கின்ற குடும்பம். இதெல்லாம் மையப்படுத்தி தான் நம்ம இந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் நம்முடைய ஆதரவு எப்பொழுதும் தேவை. ஜெபத்தின் வழியாகவும் பொருளாதாரத்திலே நம்முடைய உருவாக்கத்திலே துணையாக நிற்பதன் வழியாகவும், சரிங்களா? அதனால் எப்பொழுதுமே கொண்டாட்டங்கள் ஒரு அர்த்தமுள்ள கொண்டாட்டங்களாக இருக்க வேண்டும். அதுதான் இறைவனுடைய திருவுளமாகவும் இருக்க முடியும் என்று கூறிக்கொண்டு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் என்று நினைக்கிறேன். போலாமா? போகலாம். அப்போது நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன தமிழ் சொல் கற்றுக்கொள்ளப் போகிறோம்? சரியான தமிழ் சொல் இல்லையா? வடச்சொல், அதிலிருந்து சரியான தமிழ் சொல்லை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளிலே பார்த்தோம் அப்படின்னா அசுத்தம் அப்படிங்கிற ஒரு சொல் கேள்விப்பட்டிருப்போம். தமிழ் சொல். இது தமிழ் சொல் அல்ல, வடச்சொல். அசுத்தம் என்பது தமிழ். அப்போ சரியான தமிழ் சொல் என்ன? துப்புரவின்மை, தூய்மையின்மை. துப்புரவின்மை அல்லது தூய்மையின்மை, இதுதான் சரியான தமிழ் சொற்கள். அப்போ அசுத்தமாக இருக்கு அப்படின்னு சொல்றோம்னா அது வடச்சொல். நம்ம வடச்சொல்லை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தூய்மையா இல்லைப்பா, துப்புரவே இல்லாமல் இருக்குப்பா, துப்புரவின்மையாக இருக்கிறது, தூய்மையின்மையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். ஐயா என்னப்பா இது பழக்கமே இல்லை. இதாங்க சரியான தமிழ் சொல், இதைத்தாங்க நம்ம பழகிக்கொள்ளணும். சரிங்களா? நம்முடைய சரியான தமிழ் சொற்களை பழகிக்கொள்வோம், தெரிந்து கொள்வோம், கற்றுக்கொள்வோம், கற்றுக் கொடுப்போம். சரியான தமிழ் சொற்களை பயன்படுத்துவதன் மூலமாக நம்முடைய தாய்மொழி தமிழை வளர்த்திடுவோம். சரிங்களா? சரி, அப்போ அடுத்து என்ன செய்யலாம்? அன்பர்களை நலம் விசாரித்துடலாம். முதல் அன்பர் ஊடக வழி இல்லம் நோக்கி பங்கு போலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
ஃபாதர்.
வணக்கம். நலமா? நீங்க நலமா?
நாங்க நலம் ஃபாதர், நீங்க நலமா?
நாங்க நலம் ஃபாதர்.
நாங்க நலமா இருக்கிறோம். மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஓகே ஃபாதர், இப்போ என் பேர் வந்து அந்தோணி ஸ்டீஃபன், ஒய்ஃபு பேர் மரிய விண்ணரசி.
ம். ஆ.
எனக்கு ரெண்டு பிள்ளைகள், ஒரு பொண்ணு ஒரு பையன். மக பேரு அமலோற்பவ சாந்தி, ஜோசப் அருள்.
ம்.
ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு.
ம்.
ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க, பையன் தான் ரெண்டு பேருமே.
ம்.
மகளுடைய பையன் வந்து +2 முடிச்சுட்டு திருப்பத்தூர்ல சலேசன் சபையில ஃபாதர் படிக்கிறதுக்காக சேர்ந்திருக்கான்.
ஆ, சரி.
லாஸ்ட் டைம் உங்க இதுக்கு நாங்க வந்திருந்தோம். கோபி ஃபாதர் வந்து பிரியா கடை வைக்கும் போது நாங்க வந்திருந்தோம். அப்போ எல்லாருமே ப்ளஸ் பண்ணாங்க.
ஆ, சரி சரி சரி.
அதுக்கப்புறம் எங்க ரெண்டாவது மகளுடைய பையன், ரெண்டாவது பையன் வந்து ஜெஃப்ரி வில்லியம்ஸ், அவன் 8th படிக்கிறான்.
ம். சரி.
சர்ச்சில் கீபோர்ட்லாம் போடுவான்.
ஓகே. ம்.
மகனுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும், ஒருத்தன் 4வது படிக்கிறான், ஒருத்தன் 6வது படிக்கிறான். டான் ஸ்கூல்ல காரனோடை. எங்க பங்கு பேர் வந்து ரெடில்ஸ் மரிய முதலினார் பங்கு.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் மாதா தொலைக்காட்சி அப்படின்னு தெரிஞ்ச உடனே, அப்படி நினைச்ச உடனே என்ன சொல்லணும்னு தோணும் உங்களுக்கு?
MadhaTV, மாதா தொலைக்காட்சின்னு உடனே காலத்தின் மாற்றம் ஃபாதர். அதாவது இயேசுநாதர் வந்து நான் என்னுடைய போதனைகளை போதிங்கன்னு வந்து சொல்ல போகும்போது நீங்க எதுவுமே கொண்டு போகாதீங்க, எந்தெந்த காலகட்டத்துல என்னென்ன நடக்குமோ அது அப்படியே நடக்கும், நீங்க சும்மாவே போங்க. அதாவது நான் வந்து பேசுறது கூட நானே எடுத்து சொல்லுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் இதுவும்.
ம்.
கொரோனா நாட்கள்ல நம்மளாம் எதிர்பார்த்தோம். ஆனா இந்த டைம்ல நமக்கு மாதா தொலைக்காட்சின்றது வந்து பிற மத சகோதரர்களுக்கே அவங்க நிறைய வந்து விருப்பமா பாக்குறாங்க.
ம்.
மத்தியானம் நம்ம கொடுக்குற அந்த ஆராதனை அது எல்லாமே வந்து நான் மிடில் டைம்ல நிறைய ஏரியால போய்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து அந்த இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்படி வந்து மக்களிடையே ஒரு மாற்றங்கள் உருவாக்கிட்டு இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். அம்மா சொல்லுங்க.
எங்க ஒய்ஃப் சொல்றாங்க.
எப்படி அன்னை அருள் இல்லமாக மாறிச்சு வீடெல்லாம்.
ஓ, சூப்பர். சொல்லுங்கம்மா, விளக்கமா சொல்லுங்க.
எல்லா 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 நிகழ்ச்சிகளையும் பார்த்துட்டு இருக்கோம் ஃபாதர். இப்போ வந்து முதல்ல வந்து சீடர்களை வந்து நம்ம பார்த்ததே இல்லை. இப்ப பைபிளை வாசிதான் தெரியும். இப்போ வந்து நீங்க சீடர்களாகவே இருந்து இதை நற்செய்தியை பரப்பிட்டு இருக்கீங்க. அதை நாங்களும் பின்பற்றி எங்களால முயன்ற அளவு செய்துட்டு இருக்கிறோம்.
தேங்க்யூமா. சரி, MadhaTV ரொம்ப நேசிக்கிறீங்கன்னு தெரியுது, அதனால தான் ரொம்ப அழகா இவ்வளோ சூப்பராக சொல்றீங்க நீங்க.
ஆமா, அதான் எப்போதும் MadhaTV தான் நமக்கு எதுவுமே என்ன நேரத்துலயும் அது இப்ப நம்ம இயேசுவோட மாதாவோட உரையாடிக்கிட்டே இருக்கிறோம், உறவாடுறோம், உரையாடுறோம், அப்படி பேசி எப்போதும் நம்ம அவங்களோட பேசிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
ம். சரி, நீங்க அதிகமா மாதா டிவியில பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி எது?
எல்லாம் பாரு, காலையில 5 மணிக்கு முடிச்சாலும் அந்த ஸ்துதி ஸ்துதி இந்த இதை போற்றுவோம், பாடல்லாம் இருக்குல்ல, அது பாடுவோம், பார்ப்போம். அப்படி அதுல இருந்தே வைப்போம்.
ம்.
6 மணி நேரம் பூசை, அப்புறம் கடவுள் வணக்கம், இடையிடையே இருந்து இந்த எடுத்து வாசி, அப்புறம் ஆராதனை, உறவுகள் மேம்பட எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கிறது. எப்பவுமே வீட்டுல இருக்கிறதுனால அதே பார்த்துட்டு இருக்கிற நற்செய்தி மலர்கள், திருச்சபை சட்டம் நிச்சயமா அது விளக்கம் கொடுக்குறாங்க.
ம். ம்.
நிறைய நற்செய்தி மலர்கள், வேற இந்த இறை வாழ்வு தரும் இறை வார்த்தை எல்லாமே பார்க்கணும் பாரு.
சூப்பர்மா, சூப்பர், அழகா சொன்னீங்க. ஸோ மாதா டிவியை பார்க்கும்போது எப்படி உணர்வீங்க?
அதான் சொல்ல உள்ள அப்படியே மகிழ்ச்சியில பொங்குது, எல்லா பக்தி வருது, மகிழ்ச்சி பொங்குது, அப்புறம் ஆறுதலா இருக்குது, எல்லாமே நமக்கு நடக்குது. நம்ம நினைக்கிறதெல்லாம் சாதனை பண்ண மாதிரி இருக்குது.
ஏதாவது ஒரு கோபத்துல போய் நீங்க அங்க உட்கார்ந்து பார்த்தா நம்முடைய மனம் அப்படியே மாறி போகுது.
ம்.
உடலுக்கும் மனதுக்கும் ஆன்மா அந்த அருமருந்தாக இருந்துட்டு இருக்குது எல்லாருக்குமே.
சரி, சரிங்கம்மா. ஸோ MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிறீங்க?
கோபங்கள் குறைஞ்சிட்டு
ம்.
பிற மக்களுடைய எப்படி நம்ம வந்து பேசணுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி அமைதியா பேசணும், எந்த இடத்துல வந்து நம்ம வந்து நம்முடைய கருத்தை நிலைநாட்டணுங்கிறதெல்லாம் வந்து இப்படி ஒரு சில இதுகளை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரி சரி.
நான் வந்து அதிகமா வந்து பகல் டைம்ல இருக்கிறது இல்லை. எங்க ஒய்ஃப்ல பார்த்து சில விஷயங்கள் சொல்லுவாங்க.
ம்.
ஈவினிங் டைம்ல வந்து கன்ஃபார்மா வந்து ஒரு 8 மணிக்கு ஆன் பண்ணி விட்டுருவேன். நான் போய் உட்காந்துருவேன். அப்புறம் நைட்டு ஒரு 10 மணி வரையும் கண்டிப்பா இருப்பேன்.
அப்புறம் இந்த இது லாஸ்ட் வந்து குட் நைட் டாக்லாம் வந்து நம்ம செய்யற பாவங்களெல்லாம் அதை நம்ம அறிக்கையிட்ட மாதிரி ஆயிட்டதோட சேர்ந்து நம்ம பாடிக்கிட்டு சரி எல்லா பாவங்களும் நீங்கிற மாதிரி ஒரு அதுதான் நல்லா ஆரோக்கியமா போய் படுக்கிறோம்.
சரிங்கம்மா, சூப்பர்மா. MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதை இதை பாருங்க, கண்டிப்பா நீங்க மனமாற்றங்கள் அடைவீங்க கண்டிப்பா.
உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், ஆறுதல் நடக்கும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நினைச்சதை நடத்தலாம் அப்படின்னு நினைச்சு சொல்லிட்டு இருக்கிறோம். நாங்க எப்பவுமே எல்லாருக்கும் தான் சொல்றது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்மா, சூப்பர் சூப்பர். ஒரு பாட்டு பாடுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஒரு போதும் உனை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும், உன் உடல் கூட எரிந்தாலும் பொன்னாமம் வேண்டும்.
ஒன்று இருந்தாலும் உன்னாமம் நான் சொல்ல வேண்டும். ஒருபோதும் உன்னை பிரிய நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட இருந்தாலும் உன்னாமம் நான் சொல்ல வேண்டும்.
உடல் கூட எரிந்தாலும் நாமம் வேண்டும்.
நினைவிலும் நீயே,
என் கனவிலும் நீயே, நினைவிலும் நீயே, கனவிலும் நீயே, நீங்காத நிழலாக
நினைவிலும் நீங்காத நிழலாக இறைவா ஒரு போதும் உனை பிரிய நிலையான உறவொன்று வேண்டும்.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. ரொம்ப அழகாக பாடினீங்க, சிறப்பாக பேசுனீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நீங்கள் மாதா தொலைக்காட்சிக்காக தொடர்ந்து ஜெபிங்க, ஓகேங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை காத்து வழிநடத்துவாராக, நலமோடும் வளமோடும் உங்களை எப்பொழுதும் வைத்திருப்பாராக. தன்னுடைய ஆசீர்வாதம் நிறைந்த கரங்களால் உங்களை காத்து வழிநடத்துவாராக. God bless you, God bless you. நன்றி நன்றி நன்றி. ரெட் ஹில்ஸ்லேருந்து அப்பா அந்தோனி ஸ்டீஃபன் மற்றும் அம்மா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக பேசினாங்க, நல்லா பாட்டெலாம் பாடினாங்க, நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். மாதா தொலைக்காட்சியை அவர்கள் எவ்வளவு நேசிக்கிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக புரிஞ்சிச்சு இல்லைங்களா? அதனால் அவங்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த அன்பரை கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி அங்கே போகலாம். வணக்கம்.
வணக்கம் தந்தை.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நல்லா
நலமா நலமா இருக்கிறோம். நீங்க நலம் தானா?
நாங்க நல்லா இருக்கிறோம். மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா?
மகிழ்ச்சியா இருக்கிறோம் ஃபாதர்.
மகிழ்ச்சியா.
உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் வந்து அல்போன்ஸ்.
ஆ,
நான் இருக்கிறது பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டை. ஆ, சரி சரி.
ஆமாம்.
அம்மா நீங்க சொல்லுங்க, உங்க பேரு?
என் பேர் மேரி அஸ்டின் அம்மாள்.
ஓகே.
நான் பாளையங்கோட்டையில் இருக்கிறோம் ஃபாதர்.
உங்க பங்கு ஆலயத்தோட பேரு?
புனித கல்வெட்டான்குழி புனித அந்தோணியார் ஆலயம்.
ஓகே, சரி சரி. ஸோ MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணும்?
அது ஒரு
வரப்பிரசாதம் நம்ம கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம் ஃபாதர்.
ஏமா அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
நம்ம டெய்லி மாஸ் இருக்குது,
ஆ.
ரோசரி பார்க்குறோம், இறை இறக்கம் எதிர்பார்க்குறோம், இன்னும் நிறைய வத்திக்கான் டாப் 10 பார்க்குறோம். அப்புறம் இது உறவுகள் மேம்பட அது ரொம்ப நல்லா இருக்கு ஃபாதர்.
அதான் இந்த நிகழ்ச்சிகள்லாம் பார்க்குறீங்க, இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி உணர்வீங்க நீங்க?
ஒரு
ஆன்மீக வளர்ச்சி வருது.
ஆன்மீக வளர்ச்சி வரும். அதுல.
சரி சரி. நீங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கிறீங்களா வீட்டில்?
ஆமா ஃபாதர்.
ஆமா, பிள்ளைகள் சென்னையில் இருக்காங்க.
ஓ, சரி சரி சரி. அப்போ உங்களுக்கு டைம் பாஸ் மாதா டிவியா இருக்குதா?
ஆமா ஃபாதர்.
ஆமா ஆமா, MadhaTV தான்.
சரி, MadhaTV பார்க்குறீங்க, பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கிறீங்க?
பக்தியா இருக்கணும், மற்றவங்களுக்கு உதவணும், மற்றவங்களையும் ஆன்மீக காரியத்துல ஈடுபடுத்தணும் அப்படின்னு உணர்றோம்.
Super super. மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாதா மேல ரொம்ப பக்தியா இருக்கணும். மாதாட்ட நம்ம எது கேட்டாலும் அது நமக்கு கிடைக்கும். அவங்க மகன்கிட்ட பரிந்து பேசி நமக்கு அதை பெற்றுக் கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை மக்களுக்கு மத்தியில வரணும்.
இப்போது உள்ள சிறுவர்கள் இந்த இது செல்போன்ல நிறைய தேவையில்லாத விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இது டிவியில வந்து சீரியல் அது பெரியவங்க கூட பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு MadhaTV பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆன்ம திருப்தி கிடைக்கும்.
சூப்பர் சூப்பர், அழகா சொன்னீங்க, ரொம்ப சிறப்பா சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு கேட்கறதுக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
உன் சிறகுகள் நிழலில் என்னாலும் எம்மை அரவணைத்திடு இறைவா.
சிறகுகள் நிழலில் என்னாலும் எம்மை அரவணைத்திடு இறைவா. உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் எம்மை அரவணைத்திடு இறைவா.
சிறகுகள் நிழலில் என்னாலும் எம்மை அரவணைத்திடு இறைவா.
அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும்.
இருளிலும் ஒளி பிறக்கும், தணலிலும் குளிரும், அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் ஒளி குளிரும்.
அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும். உந்தன் கண்களின் இமை போல் என்னாலும் எம்மை காத்திடு எம் இறைவா.
போல் என்னால் எம்மை காத்திடு
உந்தன் கண்களின் இமை போல் என்னாலும் எம்மை காத்திடு எம் இறைவா.
உன் கண்களின் என்னாலும் எம்மை காத்திடு எம் இறைவா. உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் எம்மை அரவணைத்திடு இறைவா.
சிறகுகள் நிழலில் என்னாலும் எம்மை அரவணைத்திடு இறைவா.
சூப்பர் சூப்பர், அழகா பாடுறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப அழகா பேசுனீங்க, அழகா பாடினீங்க, நல்ல கருத்துக்களை சொன்னீங்க. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? நாங்களும் உங்களுக்காக உங்களுடைய உடல்நலத்துக்காக எப்பொழுதும் ஜெபிக்கிறோம். இப்ப சின்ன ஜெபம் சொல்றேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல் உள்ள நலனை கொடுத்து பாதுகாப்பாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக. ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you. நன்றி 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 நன்றி.
இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிப்பா, நன்றி நன்றி நன்றி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, பாளையங்கோட்டையிலிருந்து அப்பா அல்போன்ஸ் மற்றும் அவங்களுடைய அம்மாவும் ரொம்ப அழகாக பேசினாங்க, ரொம்ப நல்லாவே பேசினாங்க. தெளிவாக நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாங்க. மாதா தொலைக்காட்சியை பற்றி வரப்பிரசாதம் அப்படின்லாம் அழகாக சொன்னாங்க. அதனால் உங்களுடைய பங்களிப்புக்கு, பங்கேற்புக்கு, உங்களுடைய கருத்துக்களுக்கு எல்லாம் நன்றி நன்றி நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்காக எப்பொழுதும் ஜெபிச்சுக்கிட்டே இருப்போம். சரியா? இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிட்டு சரிக்கலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நாங்க நலம், நீங்க நலமா?
நாங்க நலம் ஃபாதர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்க நலமா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஃபாதர், என்னோட பேரு டேவிட் மனோகரன்.
ஓகே.
திருச்சி இந்திரநகர் ஏரியால இருக்கோம், கருமண்டபம் பங்கு.
திருச்சி. ஓகே.
இவங்க என்னோட மனைவி,
ம்
பேரு ஜெயசுதா.
ம்
எங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க ஃபாதர்.
ஓகே.
பெரிய பையன் வந்து பிடெக் இன்ஜினியரிங் தேர்ட் இயர் படிக்கிறான் சாஸ்திரா காலேஜ்ல. சின்ன பையன் 10th board எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கான் ஃபாதர். பக்கத்துல எஸ்ஆர் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருக்கான்.
ஓகே.
ஒரு 4 பேர் தான் ஃபாதர் எங்க ஃபேமிலியில.
Super super. அப்புறம் MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணும்?
காலையில எழுந்த உடனே வந்துட்டு MadhaTV அந்த பூசையில தான் ஃபாதர் ஆரம்பிக்கிறோம். நைட்டு போகும்போது ஆராதனையோட போயிடும்.
ஓகே. ஸோ MadhaTV பார்க்கும்போது எப்படி எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? என்ன சொல்லணும்னு தோணுவீங்க?
நீங்க சொல்லி அனௌன்ஸ் பண்ற வார்த்தை வந்து வார்த்தை இல்ல வார்த்தை ஃபாதர், அது வாழ்வு. MadhaTV இல்லந்தோறும் இறையாட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து உண்மையிலே எங்களோட வீட்டுல வந்து அது ஒரு அங்கமா மாறிடுச்சு. இப்ப அவர் சொன்னார் இல்லையா, நாங்க 4 பேர் இருக்கிறோம்னு. MadhaTV இல்லாதனால காலையில அது என்ன நேரம்னாலும் நான் காலையில கேபிள் காருக்கு நான் சண்டை போட்டு கேட்கிற ஒரே விஷயம் கேபிளுக்கு. நம்ம இதுல எல்லாம் லிங்க்ல பாக்கலாம், யூடியூப்ல அப்படி இப்படி இருந்தாலும் பெரிய ஸ்கிரீன்ல, ஏன்னா நான் வேலை செஞ்சுக்கிட்டே எனக்கு காதுல கேட்டுக்கிட்டே இருக்கணும். காலையில அது கட் ஆச்சுன்னா நான் அவ்வளவு ஃபீல் பண்ணுவேன். உடனே வேற அப்புறம் போன்ல லிங்க் கொடுத்து உடனே கனெக்ட் பண்ணி கொடுப்பாரு. அப்பதான் எனக்கு அந்த நாள் வந்து முழுமையாகும். ஏன்னா காலையில எந்திரிச்சு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு காலேஜுக்கு அனுப்புறதுனால மாஸ்க்கு போக முடியாது, 6 மணி பூசைக்கு என்னால போக முடியாது.
ஓகே.
ஸோ எனக்கு அது வந்து எங்க குடும்பத்துல ஒரு அங்கம் மாதா டிவி.
சூப்பர் சூப்பர், அழகாக சொன்னீங்க.
குடும்பத்துக்கு ஒரு வரப்பிரசாதம் ஃபாதர்.
ம்
கொரோனா டயத்துல வந்து ரொம்ப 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 அது ஒரு பெரிய வார்த்தை, வார்த்தைகளால சொல்ல முடியாது.
ரொம்ப அருமை, அழகாக சொன்னீங்க. ஸோ MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கிறதா நினைக்கிறீங்க?
கடவுள் வணக்கத்துல வந்து பூசை முடிஞ்சோடனே கடவுள் வணக்கம் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து இன்றைய புனிதர் ஆகட்டும், அதுக்கு நடுவுல வந்து ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் நடுவுல வந்து ஒரு செய்தி கொடுக்குறாங்க இல்லையா, ஒவ்வொரு நாளும் ஒரு டாபிக் எடுத்து அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி அது கொடுக்கறது ரொம்ப நிறைய விஷயங்கள், தெரியாத விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு.
ம் ம்
அந்த காலத்துல எல்லாம் ரேடியோ தானே ஃபாதர், நம்ம ஆடியோல தான் எல்லாமே கேட்டுட்டு இருந்தோம்.
ஆமாம். ம்
இன்னைக்கு வந்து உட்கார்ந்து ஒவ்வொரு விஷயமும் அதே மாதிரி ஒவ்வொரு புக்கு நம்ம படிச்சாதான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க முடியும். இந்த அழகா ஒவ்வொரு நாளும் ஒரு டாபிக் எடுத்து அதுக்குரிய விஷயங்களை எளிமையான முறையில நமக்கு புரியுற முறையில சொல்றாங்க இல்லைங்களா, அது ஈஸியா நம்மள வந்து அளவுக்கு அதிகமாவே வந்து நிறைய காரியங்கள் வந்து டெய்லி நம்ம கத்துக்கிறோம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம். நம்மளையும் பண்படுத்திக்கிறதுக்கு அது ரொம்ப ஒரு உபயோகமா இருக்குது. அதே மாதிரி அடுத்து பாடல்கள் நம்மளோட மனசுக்கு அமைதிப்படுத்துற மாதிரி, அடுத்து இயற்கைக்கு யோகா அப்பா வந்து அந்த சொல்லி தராங்க. அப்புறம் ஆராதனை கேட்கவே வேணாம், நமக்கு நற்கருணை ஆராதனைக்கு வீட்லயே உட்கார்ந்து நமக்கு பண்றதுக்கு இந்த மாதிரி நிறைய காரியங்கள் ஃபாதர். எல்லா கோயில்களும் காமிக்கிறாங்க. எத்தனையோ சர்ச்சுக்கு எல்லாரும் திருப்பயணம் போக முடியாத சூழ்நிலை இருக்கு. எல்லாராலையும் எல்லா கோயிலுக்கும் போக முடியாது. நிறைய காரியங்கள், நிறைய கோயில்கள் வந்து நமக்கு கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டுறாங்க.
சூப்பர். சொல்லுங்க.
நேரம் போனா கூட இப்ப சந்திக்க முடியுமான்னு தெரியல. அதனால அதெல்லாம் ஒரு ரொம்ப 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 ஒரு பொன்னான வாய்ப்புகள்.
ம், சூப்பர். மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம திருச்சபையை சார்ந்த மக்களுக்கு இது உண்மையிலே ஒரு வரப்பிரசாதம் ஃபாதர்.
ம்,
எல்லாரும் இதுக்குன்னு தனியா நேரம் ஒதுக்கி அவங்களோட வேலையை நேரம் போக மற்ற நேரத்துல இதுல கலந்துக்கிட்டு இதை பார்த்து உண்மையிலேயே அவங்க பலனடைவாங்க.
ஓகே,
பொழுதுபோக்குக்காக 1000 டிவி சேனல்ஸ் இருக்கு ஃபாதர், நிறைய காரியங்கள் இருக்குது. ஆனா நம்மளோட திருச்சபை ஆகட்டும், விசுவாசத்தை வளர்த்துக்கிறதுக்கான ஒரு முயற்சிகளாகட்டும், எத்தனையோ நம்ம அருட்பணியாளர்களாகட்டும், நம்மளோட அதுக்கு பின்னாடி நிறைய நம்மளோட மக்கள் வந்து உழைச்சிட்டு இருக்காங்க, நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதனால நம்மளுக்கு பயன்படுறதுக்காக தான், அதாவது எங்களுக்காக பயன்படுறதுக்காக தான் அதெல்லாம் செய்யுங்க. மக்கள் வந்து கொஞ்சம் அதுக்காக வேண்டி ஒரு நேரம் ஒதுக்கி நம்மளுக்கு பயன்படுத்தினா உண்மையிலேயே அது அவங்களோட ஆன்மீக வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால அதை வந்து அவங்க அதுக்குன்னு ஒரு நேரம், பொழுதுபோக்குக்காக நேரம் ஒதுக்க வேணாம்னு சொல்லல, அதுக்காகவும் ஒரு நேரம் ஒதுக்கிட்டாங்கன்னா உண்மையிலேயே அவங்களோட ஆன்மீக வாழ்க்கை மட்டும் இல்ல, பிள்ளைங்களுக்கும் அடுத்த சந்ததிக்கு நம்ம வந்து நம்மளோட விசுவாசத்தை கடத்தி எடுத்துட்டு போகணும். அதுதான் நம்மளோட பெற்றோர்களாகி நம்மளோட கடமை, வழிகாட்டியா இருக்கணும். அந்த விதத்துல வந்து இந்த மாதா சேனல் வந்து அதுதான் ஒரு வீட்டுல வந்து பெரியவங்களா இருக்கிற மாதிரி இருந்து எல்லாருக்கும் வழி நடத்துற மாதிரி ஒரு
சூப்பர் சூப்பர். பாட்டு பாடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
இன்னைக்கு கரம் குவிப்போம், அவள் அன்பை பாடிடுவோம், அவள் அன்பை பாடிடுவோம், இன்னைக்கு கரம் குவிப்போம்.
சிறப்பு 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 சிறப்பு. மகிழ்ச்சி உங்களோட பேசுனதுல. உங்கள் வீட்டில் உங்களுடைய பசங்கள்லாம் ரொம்ப கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், நல்லா விசாரிச்சேன்னு சொல்லுங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நீங்களும் மாதா தொலைக்காட்சிக்காக தொடர்ந்து ஜெபிங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுத்து பாதுகாப்பாராக. உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி செல்வாராக. God bless you, God bless you. நன்றி, நன்றி, நன்றி.
Thank you, Father. Thank you, Father.
Thank you, thank you, thank you. Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரர் டேவிட் மனோகரன் மற்றும் அவருடைய மனைவி ரொம்ப அழகாக பேசினாங்க.
ரெண்டு பேருமே நல்ல பல கருத்துக்களை ரொம்ப சிறப்பாக யதார்த்தமாக எடுத்து சொன்னாங்க. அதனால் நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி, உங்களுடைய ஜெபத்திற்கு நன்றி. இன்று பங்கெடுத்த எல்லாருமே நீங்கள் சிறப்பாக உங்களுடைய கருத்துக்களை சொன்னீங்க, எங்களை உற்சாகப்படுத்துனீங்க, ஊக்கப்படுத்துனீங்க. மாதா தொலைக்காட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு நன்றி. உங்களுக்காக எப்பொழுதும் நாங்கள் ஜெபிப்போம், ஜெபித்து கொண்டே இருப்போம். நீங்கள் மாதா தொலைக்காட்சியில் எப்போதும் இணைந்திருங்க, சரிங்களா? சரி, இப்போ இன்னைக்கு என்ன இறைவார்த்தை? மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 1 இறை சொற்றொடர்கள் 21 முதல் 28 வரை. இதுதான் இன்னைக்கு நம்ம வாசி கேட்டோம் நற்செய்தி, இல்லைங்களா? தீயாவி பிடித்தவரை குணப்படுத்துதல் ஒரு அருமையான நிகழ்வு. இதில் பாருங்களேன், ஒரு வித்தியாசமான ஒரு இறைவார்த்தையை உங்களுக்கு சொல்லலாம், மனப்பாடம் செய்ய சொல்லலாம், விளக்கம் கொடுக்கலாம்னு ஆசைப்படுறேன். மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 1 இறை சொற்றொடர் 24. அவரை பிடித்திருந்த ஆவி சொன்னது, இயேசுவை பற்றி, நாசரேத்தூர் இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று கத்தியது. என்ன ஃபாதர் இந்த வார்த்தையை சொல்றீங்க மனப்பாடம் பண்ண சொல்ல? ஆண்டவர் இயேசு தீயாவை பிடித்திருந்த ஒருவரை குணமாக்குறார் இல்லையா? அந்த தீயாவியை இயேசுவை பார்த்த உடனே இயேசு எப்படிப்பட்டவர்னு தெளிவாக சொல்லுது. தீயாவிக்கு இயேசு யாருன்னு தெளிவாக தெரியுது. கடவுளுக்கு அர்ப்பணமானவர், பவர்ஃபுல், is powerful, சக்தி படைத்தவர், ஆற்றல் படைத்தவர். அவர் தீயாவிகளை அடித்து விரட்டி விடுவார். அதனால பயம் இல்லையா? அப்போ இங்க வந்து தீயாவி வந்து இயேசுவை பார்த்து கத்துதுன்னா கோபத்திலேயோ இல்லை ஆண்டவருடைய பெரிய பயங்கர பவரான ஆள் அப்படின்றது இல்லை. இயேசுவை பார்த்தோன்னே பயத்தோடு கத்துகிறது இல்லையா? ஏன்னா இயேசு தீயாவியை அழித்து விடுவார், ஒழித்து விடுவார், விரட்டி விடுவார். இன்னைக்கு நார்மலாக இருக்கக்கூடிய யாருக்குமே இது தெரிய மாட்டேங்குது. அன்னைக்கு வாழ்ந்த அவர்களுக்கு இயேசுவை பற்றி தெரியல. அந்த அன்னைக்கு இருந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள் மனிதர்கள் தானே, கடவுளால் படைக்கப்பட்டவர்கள் தானே. அவங்களுக்கு எந்த ஆவியும் பிடிக்கல, கடவுள் கொடுத்த ஆவி தான் இல்லையா? கடவுள் தன்னுடைய உயிர் மூச்சை ஊதவே மனிதன் உயிர் பெற்றான் இல்லையா? அப்போ கடவுளுடைய ஆவி தான் நமக்குள்ள இருக்குது. ஆனால் கடவுளை கண்டுகொள்ள முடியல. இன்னைக்கு நாமும் அப்படிதான். கடவுளுடைய ஆவியால் நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம், திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம், திருவருட்சாதனங்கள் எல்லாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் கடவுளை இன்னும் நாம் கண்டுகொள்ளவில்லை, கண்டு உணரவில்லை. தீயாவிக்கு தெரியுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளுக்கு அர்ப்பணமானவர், அவர் வல்லமை படைத்தவர். ஆனால் நமக்குத்தான் தெரியல, அறிக்கையிட மாட்டேங்கிறோம், பயப்படுறோம். இன்னும் கடவுளுக்கு உண்மையான ஒரு விசுவாசியா, உண்மையுள்ள நம்பிக்கையுள்ளவராக நாம் வாழ முடியாமல் தவிச்சிட்ருக்கிறோம் இல்லைங்களா? அதனால தான் இந்த வார்த்தையை கொடுத்தேன். தீயாவிக்கு தெரிகிறது ஆண்டவர் இயேசு யார் என்று, நமக்கு ஏன் இன்னும் தெரியவில்லை? அப்படின்னா தெரியணும். அப்படின்னா இயேசுவை போல நாம் மாற வேண்டும், மறு கிறிஸ்துவாக நாம் மாற வேண்டும். சரிங்களா? சரி, இந்த ஒரு செய்தியோட நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறணும். இன்னைக்கு பங்கெடுத்தவங்க போல உங்களுடைய கருத்துக்களை சொல்ல நீங்கள் ஆசைப்படுறீங்களா? நாங்கள் ஆசைப்படுறோம் நீங்கள் வரணும்னு. அதனால் வாங்க, இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். என்ன சொல்லணும், எப்படி சொல்லணும்னா இந்த அலைபேசி என்ன குறிச்சிக்கோங்க. 735 80 80 807, 735 80 80 807. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், குடும்ப ஃபோட்டோ அனுப்பிச்சு வைங்க. இதெல்லாம் செய்ய தெரியலனா மிஸ்டு கால் கொடுங்க, நாங்களே உங்களை அழைக்கிறோம், நலம் விசாரிக்கிறோம். சரிங்களா? மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக, கரம் பிடித்து வழிநடத்துவாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் காப்பாராக, உடல் நலத்தையும் உள்ள பலத்தையும் கொடுத்து நம்மை தாங்கி பிடிப்பாராக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை என்றென்றும் பாதுகாத்திடுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம், பேசலாம்.
நீங்க நலமா? ஊடக வழி இல்லம் நோக்கி.